அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகப்படி சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில். அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, சுக்கிரன் எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறாரோ அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போது சுகபோகக்காரகன் சுக்கிரன், வசதிக்காரகன் சுக்கிரன், இன்பத்துக்கு காரகன் சுக்கிரன். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூலத்திரிகோண வீட்லேயோ நட்பு வீட்லேயோ இருந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தேவையான வீடு, பணம், வசதி, சந்தோஷம், இது குடும்பம், இதெல்லாம் நல்ல வகையில் அமையும். வாழ்க்கை தரமும் நல்லாயிருக்கும். ஆடம்பரமாக தான் இருப்பார், லக்ஸுரியாக தான் இருப்பார். மாறாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ பாதகமாகவோ 6, 8, 12லையோ மறைஞ்சிட்டா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அவ்வளோ சிறப்பாக இருப்பதில்லை. காரணம் என்னென்னா, அடிப்படையில் சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து தான் ஒரு ஜாதகருடைய வாழ்வாதாரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறக்கவே முடியாது. அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் அவருக்கு யோகாதிபதியாகவோ கர்ணாதிபதியாகவோ வந்தாலும் ஏதாவது வகையில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பாதிப்புக்கு தகுந்தபடி பலன் கிடைக்குமே தவிர முற்றிலுமாக சூப்பரான பலன்கள் கிடைப்பது அரிது. அப்போ ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதுமே லக்னாதிபதியும் சுக்கிரனும் 6, 8 இருக்கக்கூடாது. அப்படி 6, 8 இருந்தால் அந்த ஜாதகருக்கு சுகபோகங்கள் குறைவாக கிடைக்கும். சுக்கிரன் மூலம் கிடைக்க வேண்டிய இன்பங்கள் குறைவாக கிடைக்கும். காரணம் என்னென்னா, லக்னாதிபதியும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் 6, 8 இருந்தால் அந்த பாதிப்பு அதிகமாகத்தான் ஜாதகர் இருக்கும். ஆனால் சில ஜாதகங்களில் லக்னாதிபதியும் சுக்கிரனும் 6, 8 இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது அப்படின்னா அது வேறு விதமான கான்செப்டில் வரும். ஆக சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதுமே லக்னத்துக்கு மறைந்தாலும் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.